குற்றவாளிகளின் புகலிடமாக விளங்கும் பாஜக. நான் சொல்லலைங்க, அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், அதாவது ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சிகள் அடிப்படையில் அதிக குற்ற வழக்குகள் கொண்ட பெண் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எந்த கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் இடத்தில் இருக்கக்கூடியது சாக்ஷாத் பாரதிய ஜனதா பார்ட்டி. அதாவது இந்தியாவுல மொத்தம் உள்ள 513 பெண் எம்பி எம்எல்ஏக்கள்ல பாஜகவை சேர்ந்த 217 பேர் மேல, அதாவது கிட்டத்தட்ட 42.3% பேர் மீது கொலை முயற்சி மற்றும் கொலை போன்ற கடுமையான குற்ற வழக்குகள் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறாங்க. வட மாநிலங்கள்ல பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்னு வேற டிசைன்ல உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே எல்லா முள்ள மாறி முடிச்சவைக்கையும் இவங்க கட்சிக்குள்ள எம்பி எம்எல்ஏவா பதவி கொடுத்து உட்கார வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.